அன்பான தனுசு ராசி நேயர்களுக்கு வணக்கம். வீரனார் பகவானின் ஆசீர்வாதத்தோடு இந்த கோச்சார ராசி பலன் என்பது நவம்பர் மாத ராசி பலன் 1/11/2025 விசுவாச வருடத்திய மாத பலன்களிலே ஐப்பசி மாதத்திற்கு 15ஆம் தேதி அன்று சனிக்கிழமையில் பிறந்திருக்கின்ற தனுசு ராசிக்கு ராசி அதிபதி என்று சொல்லக்கூடியவர் உங்களுக்கு மூன்றாம் இடத்தை பார்க்கின்றார். அது மட்டுமல்ல, 12ஆம் இடத்திலே 8ஆம் இடத்திலே மறைந்து 12ஆம் இடத்தை பார்க்க 8 12 என்பது குரு பகவானுடைய தொடர்பு உங்களுக்கு கிடைக்கின்ற பொழுது வெளிநாடு வெளியூர் பிரயாணங்கள் செல்லக்கூடிய ஆன்மீக சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகளில் நல்லதொரு மாற்றம். இரண்டாம் இடத்திலே ராசி அதிபதி பார்க்கின்றதும் நாலாம் இடத்திலே குரு பகவான் எட்டாம் இடத்திலே மறைந்து பார்க்கின்ற பொழுது இதனால் வரையில் வீடு வாசல் தடை தாமதங்களிலே ஏமாற்றங்களிலே கிடைக்காதவர்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதத்திலே எட்டாம் இடத்திலே இருந்து நாலாம் இடத்தை பார்க்கின்ற பொழுது சண்டை சச்சரவுகள் வம்பு வழக்குகளிலே இருந்தவர்களுக்கு இந்த மாதங்களிலே குருவின் அனுக்கிரகம் என்பது இரண்டாம் இடத்திலே தனவாக்கு குடும்பஸ்தானத்திலேயும் சுகஸ்தானத்தையும் பார்க்கின்றது. 12ஆம் இடத்தையும் பார்க்கின்ற பொழுது வாங்கி விற்கக்கூடியவர்களுக்கு வீடு வாசல் வாங்கி விற்கக்கூடியவர்களுக்கும் விற்கக்கூடிய ஒரு அற்புதம். எட்டாம் இடத்ததிபதி மூன்றாம் இடத்திலே இருந்து இந்த மாதம் என்பது பிறந்திருக்கின்றது. தனுசு ராசிக்கு கிரகங்களில் சஞ்சாரம் என்பது ராசி அதிபதி என்று சொல்லக்கூடிய எட்டாம் இடத்திலிருந்து அவருடைய பார்வை 12ஆம் இடத்தில் அயனசேன போகும் விரயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மருத்துவமனை சொல்லக்கூடியதும் பிரயாணங்கள் செல்லக்கூடிய தூக்கத்தை பற்றி சொல்லக்கூடிய 12ஆம் இடத்தில் 12 கூடையவர் ஆட்சி பலம் பெற்றும் புதன் பகவான் 7 10 கூடையவர் என்று சொல்லக்கூடிய களத்திர சாணாதிபதி தொழில் சாணாதிபதி தனுசு ராசிக்கு அவர் 12ஆம் இடத்திலே செவ்வாயும் புதனும் சேர்க்கை பெற்று அந்த சேர்க்கையை எட்டாம் இடத்திலிருந்து குருவின் அனுக்கிரகம் கிடைக்கின்ற பொழுது வெளிநாடு வெளியூர் பயணங்கள் தடை தாமதம் ஏமாற்றம் சந்தித்தவர்களுக்கு இந்த மாதங்களிலே உங்களுக்கு தடை சிக்கல்கள் தீர்ந்து நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கின்ற ஒரு வகையிலே வெளிநாட்டிலிருந்து நாட்டுக்கு வரக்கூடிய ஒரு அற்புத உயர்வுகள் இந்த நவம்பர் மாதங்களிலே கிடைக்கப்பெறுகின்றது. தனுசு ராசி என்பது ஆன்மீக சம்பந்தப்பட்ட பெரிய மனிதர்களை பற்றி சொல்லக்கூடிய வாத்தியார் சம்பந்தப்பட்ட உயர்ந்த மனிதர்களை பற்றி சொல்லக்கூடிய தனுசு ராசி என்பது ஹோமத்தின் நெருப்பு போன்று இருக்கக்கூடிய பெரிய மனிதர்கள் ஆசிரியர்களாகவும் மூத்த மனிதர்களாகவும் இருக்கக்கூடிய ஒரு ராசி. 12 ராசிகளில் 9ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய காலபுருஷ தத்துவத்தில் ஹோமத்தின் நெருப்பு போன்று இருக்கக்கூடிய இந்த ராசி அதிபதி எட்டாம் இடத்தில் மறைந்து உங்களுக்கு குடும்ப சாணத்தை பார்க்கின்றார். குடும்பம் அமையாதவர்களுக்கு குடும்பம் அமையக்கூடியதற்கு வீடு வாசல் சொத்து சுகங்களிலும் மாற்றங்களும் உயர்வுகளும் கொடுக்கின்றது. சனி பகவான் இருக்கின்ற பொழுது சனியை குரு பகவான் பார்க்கின்ற பொழுது உங்களுக்கு எட்டாம் இடத்திலே வம்பு வழக்கு சண்டை சிக்கல்கள் கடன்கள் அனைத்தும் தீரக்கூடிய ஒரு அற்புதம் இந்த மாதங்களில் கிடைக்கப்பெறுகின்றது. காரணம், ராசி அதிபதி மறைந்து நிறைந்த பலனை தருகின்ற ஒரு வகையிலே அவர் உங்களுக்கு அவருடைய ஒன்பதாவது பார்வை என்பது எட்டாம் இடத்திலிருந்து ஒன்பதாம் இடத்தில் ஆரோக்கியத்தில் நல்லதொரு மாற்றங்கள் கொடுக்க போகின்றது. வெளிநாடு வெளியூர் பிற மனிதர்களின் தொடர்புகள் கிடைக்கப்பெறுகின்ற ஒரு அற்புதம். விரைய செலவுகள் கல்யாண வைபவங்கள் நடத்தக்கூடிய ஒரு மாதமாக பிறந்திருக்கின்றது இந்த மாதங்களிலே. அதுவும் ஐப்பசி மாதம் 15ஆம் தேதி என்று பிறந்திருக்கின்றது. இந்த மாதங்களிலே நவம்பர் மாதங்களிலே 15 நாட்கள் உங்களுக்கு ஐப்பசி மாதம் என்று சொல்லக்கூடிய சுபகாரியங்கள் செய்யக்கூடிய கல்யாண வைபவங்கள் நடத்தக்கூடிய ஒரு அற்புத மாதமாக திகழ்கின்ற இந்த மாதங்களிலே நவம்பர் மாதங்களிலே தனுசு ராசிக்கார நேர்களுக்கு நவகிரக நாயர்கள் என்று சொல்லக்கூடியவர் லாபசானத்திலே 6ஆம் இடத்ததிபதி ருணருண சத்ரு சாணாதிபதி பெண்களை பற்றி குறிக்கக்கூடிய சுக்கிர பகவான் உங்களுக்கு வேலைகளை சர்வீஸ்களை கடன் நோய் வம்பு வழக்கு ருணருண சத்ரு சாணாதிபதி 11ஆம் இடத்த அதிபதி என்று சொல்லக்கூடியவர் ஆட்சி மூலத்துரி குணம் பெற்று அவருடைய பார்வை பூர்வ புண்ணிய சாணத்தை பார்க்க இருக்கின்றது. பெண்களால் ஆதாயங்கள் கிடைக்கின்றது, குழந்தைகளால் ஆதாயங்கள் கிடைக்கின்றது. உங்களுடைய சிந்தனைகள் அனைத்தும் பெண்களை பற்றி சொல்லக்கூடிய, குழந்தைகளை பற்றி சொல்லக்கூடிய, கணவன் மனைவிகளிலேயே உயர்வுகளும் வெற்றிகளும் மேன்மைகளும் கொடுக்க போகின்ற ஒரு மாதம் பிறந்திருக்கின்றது. தனுசு ராசியை பொறுத்தவரையில் கோச்சார கிரகங்களில் சஞ்சாரம் என்பது 4ஆம் இடத்திலே சனி பகவான் இருக்கிறது, 12ஆம் இடத்திலே புதன் செவ்வாய்கள் இருக்கின்றது. லாபசானத்திலே ஆசை அபிலாஷை என்று சொல்லக்கூடியது நீங்கள் இதனால் வரையில் தடை தாமதங்கள் கடன் கிடைக்காதவர்களுக்கு கடன் கிடைக்கப்பெறுகின்றது. 6ஆம் இடத்ததிபதி பலம் பெற்று லாபசானத்திலே ஆசை அபிலாஷைகள் பூர்த்தியாகின்ற ஒரு அற்புதத்திலே இந்த மாதம் என்பது சூரிய பகவான் உங்களுக்கு தனுசு ராசிக்கு பாக்கியாதிபதி என்று சொல்லக்கூடியவர் லாபசானத்திலே இருந்து இந்த மாதம் கிரகங்களின் பயிற்சி என்பது சூரிய பகவான் நவம்பர் 17ஆம் தேதி 11ஆம் இடத்திலிருந்து 12ஆம் இடத்திலே பயிற்சியாகின்றது. புதன் பகவான் நவம்பர் 24ஆம் தேதி 12ஆம் இடத்திலிருந்து தனுசு ராசிக்கு விருச்சிக ராசியிலிருந்து துலாம் ராசிக்கு பயிற்சியாக இருக்கின்றது. சுக்கிர பகவான் நவம்பர் 3ஆம் தேதி அன்று 10ஆம் இடத்திலிருந்து நீச்சமாக இருந்தவர் தற்பொழுது உச்சத்தை நோக்கி போகின்ற ஒரு அற்புதம். ஆசையபிலாசைகள் இனி வருகின்ற காலங்களிலே வேலை சம்பந்தப்பட்ட உத்தியோக உயர்வுகள் கிடைக்கப்பெறுகின்றது. ஆறுக்குடையவர் லாபாதிபதியாகவும் அமையப்பெற்றவர் பலம் பெற்று இருக்கின்ற ஒரு அற்புதம். ராசி அதிபதி என்று சொல்லக்கூடியவர் சுய நட்சத்திரத்திலே இருக்கின்ற காரணத்தினாலே வீடு வாசல் சம்பந்தப்பட்ட, குடும்பம் சம்பந்தப்பட்ட, குடும்பம் அமையாதவர்கள், கல்யாண வைபவங்கள் சம்பந்தப்பட்ட 12ஆம் இடத்தை ராசி அதிபதி பார்க்கின்றார். 4ஆம் இடத்தையும் பார்க்கின்றார். இந்த காலகட்டங்களிலே தாய்மார்களின் அன்பு ஆதரவுகள், வீடு வாசல் சொத்து சுகங்கள் கிடைக்கக்கூடிய வாங்கி விற்கக்கூடியவர்களுக்கும் நல்லதொரு மாற்றத்தையும் கொடுக்கின்ற ஒரு வகையிலேயே இந்த நவம்பர் மாதம் என்பது பிறந்திருக்கின்றது. தனுசு ராசிக்கு 8ஆம் இடத்திலே குரு பகவான் மறைந்தாலும் சுய நட்சத்திரத்திலே வர்க்கத்துமத்திலே இருக்கின்ற காரணத்தினாலே சகலவிதமான நல்லதொரு மாற்றத்தை தனுசு ராசிக்காரர்களுக்கு ராசி அதிபதி கொடுக்கின்ற ஒரு வகையிலே 12ஆம் இடத்தை பார்க்கின்றார். செவ்வாய் புதனும் இங்கே குருமங்கள யோகத்திலேயே 12ஆம் இடம் கிடைக்கப்பெறுகின்றது. அயனசயன போகம் என்று சொல்லக்கூடியது தூக்கங்கள், வெளிநாடு வெளியூர் பிரயாணங்களை பற்றி சொல்லக்கூடிய சாணத்திலே குருவின் அனுகிரகம் கிடைக்கின்றது. 8, 12 தொடர்பு குரு பகவான் உங்களுக்கு இருக்கின்ற காரணத்தினாலே இதனால் வரையில் தடைப்பட்ட வெளிநாடு வெளியூர் பயணங்கள் தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த மாதங்களிலே கிடைக்கப் போகின்ற ஒரு யோக நிலையை அடைகின்ற ஒரு மாதமாக இருக்கின்றது. 11வது இடத்திலே சூரியன் என்று சொல்லக்கூடிய சூரிய பகவான் சுக்கிர பகவான் அமர்கின்றது. உங்களுக்கு பாக்கியாதிபதி என்று சொல்லக்கூடியவர் ஆசை அபிலாஷை என்று சொல்லக்கூடிய தகப்பன் காரகன் 11வது இடத்திலே இருந்து 12ஆம் இடத்திலும் பயிற்சியாக இருக்கின்றார். 11ஆம் இடம் ஆசை அபிலாசை பூர்வ புண்ணிய சாணங்கள் பலம் பெறுகின்ற ஒரு அற்புதம். உங்களுடைய சிந்தனைகள் அனைத்தும் தெய்வீக சம்பந்தப்பட்ட முருகப்பெருமானின் ஆசீர்வாதம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புத மாதமாக இருக்கின்றது. செவ்வாய் பகவான் 5 குடையவரும் 5ஆம் இடத்துக்கு 8லே மறைந்தாலும் ராசிக்கு 12ஆம் இடத்திலே விரைய செலவுகள் செய்யக்கூடிய ஒரு மாதத்திலே 12ஆம் இடத்திலே செவ்வாய் புதன் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் பார்க்கின்றதும் சூரிய பகவானும் பாக்கியாதிபதி 12ஆம் இடத்திலே இருக்கின்ற பொழுது தகப்பனார்களுக்கு மருத்துவ செலவுகள் வந்து போகின்ற ஒரு அமைப்பு, தகப்பனார்களால் விரைய செலவுகள் செய்யக்கூடிய ஒரு மாதமாகவும் மருத்துவ செலவுகள் செய்யக்கூடிய ஒரு அமைப்பு, வெளிநாடு வெளியூர் பிரயாணங்கள் சென்று வரக்கூடிய ஒரு அமைப்புகளும் இந்த மாதங்களிலே கிடைக்கின்றது. இந்த வகையிலே தனுசு ராசிக்கார நேர்களுக்கு கோச்சார ராசி பலன்கள் என்பது 3ஆம் இடத்திலே ராகு பகவான் இருக்கின்றது. 8ஆம் இடத்ததிபதி என்று சொல்லக்கூடிய 3ஆம் இடத்திலே மறைந்து 9ஆம் இடத்தை பார்க்கின்றது. இங்கே ராகுவும் சந்திரனும் இருக்கின்றது. ஒரு சில முயற்சிக்கின்ற காரியங்களில் தடை தாமதம் வந்து பின்பு நல்லதொரு மாற்றத்தையும் கொடுக்கின்ற ஒரு வகையிலே இந்த மாதம் என்பது பிறந்திருக்கின்றது. அந்த வகையிலே தனுசு ராசிக்கு ராசி அதிபதி மறைந்து நிறைந்தவுடனேயே தருகின்றார். சுய நட்சத்திரம் என்பது உங்களுடைய ராசி அதிபதி 1ஆம் இடத்ததிபதியும் 4ஆம் இடத்ததிபதியும் பலமாக இருக்கின்ற நவகிரகங்களிலே பெரிய கிரகம் என்று சொல்லக்கூடிய குரு பகவானுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கின்றது. ஆசை அபிலாஷைகள் நினைத்த வேகத்தில் கிடைக்கப்பெறுகின்ற ஒரு மாதம். 6ஆம் இடம் வேலை சம்பந்தப்பட்ட நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கின்றது. 10ஆம் இடத்ததிபதி என்று சொல்லக்கூடிய புதன் பகவானும் 12ஆம் இடத்திலே இருக்கின்ற பொழுது தொழில்களிலே வேலை செய்கின்றவர்கள் சற்று கவனித்து செய்ய வேண்டிய ஒரு அமைப்பு, டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட இடங்களிலே கொஞ்சம் கவனித்து செல்ல வேண்டிய ஒரு அமைப்பு. முயற்சிக்கின்ற காரணம் என்பது 3ஆம் இடத்திலே ராகு பகவான் இருக்கின்றது. 8 கூட வரும் தொடர்பு இருக்கின்ற பொழுது உங்களுடைய டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட புதன் பகவான் என்று சொல்லக்கூடிய 12ஆம் இடத்திலே மறைந்து இருக்கின்ற பொழுது இங்கே ஒரு சில டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட தடுமாற்றங்கள் வந்து போகின்ற ஒரு அமைப்பு. கணினியிலே கம்ப்யூட்டர் சம்பந்தப்பட்ட துறையிலே வேலை செய்கின்றவர்கள் கொஞ்சம் கவனத்தை பின்பற்ற வேண்டிய ஒரு மாதம் இந்த மாதமாக இருக்கின்றது. அது குரு பகவானுடைய பார்வை என்பது 12ஆம் இடத்திலே கிடைக்கின்றதுனாலே 8, 12 ராசி அதிபதியே 8ஆம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினாலும் ஒரு சில தடை தாமதங்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு மாதம். ஆனாலும் பலம் தைரியம் உங்கள் கையிலே இருக்கின்ற காரணத்தினாலே எதையும் சமாளிக்கக்கூடிய ஒரு அற்புதம் இந்த மாதங்களிலே கிடைக்கின்றது. இந்த வகையிலே தனுசு ராசியை பொறுத்தவரையில் குடும்பஸ்தானத்தை ராசி அதிபதி பார்க்கின்றார். 4ஆம் இடத்திலே சுகஸ்தானத்தை பார்க்கின்றார். உங்களுடைய வீடு வாசல் சொத்து சுகங்கள் வாங்கக்கூடிய விற்கக்கூடிய ஒரு அற்புதம். பஞ்சமஸ்தானத்திலே பெண்களால் ஆதாயங்களும் தொடர்புகளும் கிடைக்கின்றது. கடன் கிடைக்காதவர்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு மாதமும் 6 கூடையவரும் 11 கூடையவரும் ஆட்சி பலம் பெற்று சுக்கிர பகவான் இந்த மாதம் முழுக்க உங்களுக்கு பஞ்சமஸ்தானத்தை பார்க்க இருக்கின்றார். அவர் பார்க்கின்ற பொழுது சூரியனும் சுக்கிரனும் சேர்ந்து உங்களுக்கு 9ஆம் இடத்ததிபதியும் சேர்ந்து 5ஆம் இடத்தை பார்க்கின்ற பொழுது புத்திரபாக்கியம் இல்லாதவர்களுக்கு இந்த மாதங்களிலே ஒரு சிலருக்கு புத்திரபாக்கியங்கள் கிடைக்கப்பெறுகின்ற ஒரு மாதம். புத்திரகாரகனும் உங்களுக்கு சுகசானத்தை பார்க்கின்ற பொழுது வீடு வாசல் சொத்து சுகங்கள் அமையாதவர்களுக்கு அமையக்கூடிய ஒரு மாற்றத்தை கொடுக்கின்றது. இந்த வகையிலேயே வெளிநாடு வெளியூர் சற்று அலைச்சலுக்கு அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு மாதம். ஒரு சிலருக்கு மருத்துவ செலவுகள் வந்து போகின்ற ஒரு அமைப்பு.
இப்போ 9ஆம் இடத்ததிபதி ஆரோக்கியத்திலே மருத்துவ செலவுகள் வந்து போகின்ற ஒரு அமைப்பு. 9ஆம் இடத்ததிபதி சூரிய பகவானும் சேருகின்ற பொழுது இங்கே 12 கூடியவர் என்று சொல்லக்கூடியவரும் சேருகின்ற பொழுது மருத்துவ செலவுகள் வந்து போகின்ற ஒரு அமைப்பு. வெளிநாடு வெளியூர் தொடர்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு. சற்று அலைச்சல்கள் அதிகமாக இருந்தாலும் கல்யாண வைபவங்கள் நடத்தாதவர்களுக்கு நடத்தக்கூடிய ஒரு அமைப்பு. இதனால் வரையில் தடை தாமதம் குடும்பம் அமையாதவர்களுக்கு குடும்பம் அமையக்கூடிய கல்யாண வைபவங்கள் அனைத்திற்கும் சுபோபமான நல்லதொரு மாற்றத்தை தனுசு ராசிக்கார நேயர்களுக்கு குருவின் அனுக்கிரகம் சுக்கிர பகவான் ஆசை அபிலாஷை அனைத்தும் சுபமங்கல யோகங்கள் கிடைக்கக்கூடிய அற்புத யோகத்தையும் இரண்டாம் இடத்திலே தனவாக்கு குடும்ப ஸ்தானத்திலே ராசி அதிபதி சுகாதிபதி என்று சொல்லக்கூடியவர் பார்க்கின்றார். ஒரு சிறு தடை தாமதங்கள் இருந்தாலும் பல யோகங்களையும் கொடுக்கின்ற ஒரு மாதம் இந்த நவம்பர் மாதமாக இருக்கின்றது நேயர்களே. நன்றி.
என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஷேர் செய்யுமாறு லைக் செய்யுமாறு மிகவும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.